Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோர்ஸில் பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஓனர் ரெண்டு ஓனருங்க. ட்ரெய்லர் அட்டாச்சு ஆர்சிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. ஃபைவ் ஃபார்ட்டி மற்றும் தௌசண்ட் பிடிஓ வந்து இருக்குங்க. கீர் பாக்ஸ் சின்க்ரோமேக்ஸ் கீர் பாக்ஸுங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் முத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸில் பல்வான் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.